Hi friends, Nadhi Sri kitchen. Mutton biryani. Mutton அரை கிலோ எடுத்து வச்சுருக்கேன். புதினா மலத்தில் வந்து ஒவ்வொரு கைப்பிடி எடுத்து வச்சுக்கிறேங்க. 4 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 4 ஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் வந்து கரம் மசாலா, சால்ட் வந்து தேவையான அளவு, தயிர் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுங்க. மட்டனையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு அரை மணி நேரம் அல்லது 1 மணி நேரம் நல்லா மசாலாவோட ஊறட்டும். இப்போ பிரிஞ்சலில் பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, பச்சை மிளகாய் 2. எண்ணெய் ஹீட் ஆனோடனே பிரிஞ்சலில் பட்டை, லவங்கம் எல்லாம் போட்டு வெங்காயத்தை ஆட் பண்ணி வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வந்து இந்த மாதிரி வதங்கி வரணும். தக்காளி, பச்சை மிளகாய் ஆட் பண்ணிடுங்க. தக்காளி வதங்குறதுக்கு சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ வந்து மட்டனை எடுத்து ஆட் பண்ணிடுங்க. மட்டன் நல்லா வதங்கணும். இப்போ உங்களுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க, நான் சேர்க்கலை. அதாவது சில்லி பவுடர். மட்டன் நல்லா வதங்கி வந்தது பிறகு தண்ணி ஆட் பண்ணி விசில் விட்டுருங்க. நான் அரிசி வந்து இதில் 2 டம்ளர் எடுத்திருக்கேன். அரிசி வந்து நல்லா ஒரு அரை மணி நேரமாவது ஊறணும். 20 நிமிஷம் அல்லது அரை மணி நேரம். வந்து விசில் வந்துருச்சு. மட்டன் நல்லா வெந்துருச்சு. இப்போ தண்ணியை வந்து நான் அளந்தே எடுத்துட்டேன். குக்கரில் வச்சுருந்த தண்ணியை அளந்து எடுத்துட்டு 10 பத்தாவது ஊற்றிக்கிட்டேன். 1க்கு 2 தான் ஊற்றினேன். புதினா மல்லித்தழை கொஞ்சம் போட்டு விடுங்க லைட்டாக. அரிசியையும் போட்டுடணும்.
அரிசி போட்டோடனே ஒரு கிண்டு லைட்டாக கிண்டிட்டு மூடி வச்சுருங்க. மாதிரி நல்லா கொதித்து வரணும். ரொம்ப கிண்டக்கூடாது. இந்த மாதிரி ஸ்டேஜில் வரும்போது அடுப்பை வந்து சிம்மில் வைங்க. ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். மூடி போட்டுருங்க. இந்த மாதிரி இருக்குது. ரொம்ப கிண்டக்கூடாது, லைட்டாக தான் கிண்டணும். இப்போ வந்து தோசைக்கல் தம் கொடுக்கணும். தோசைக்கல்லை வந்து அடியில் வச்சுருங்க. ஒரு நிமிஷம் நல்லா ஃபுல்லாக வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வைங்க. 5 நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க அடுப்பை. மாதிரி சின்னதாக ஒரு வெயிட் கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ சிம்மில் வச்சுருக்கேன். பிரியாணி வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் சண்டை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 1/4 மணி நேரம் அல்லது 10 நிமிஷம் சண்டை பிறகு எடுங்க.